நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம். Health is wealth. என்ன மக்கா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். இந்த வீடியோ கண்டிப்பாக குழந்தைங்கள்லாம் பார்க்கலாம். எந்த எயிட்டீன் ப்ளஸ் கண்டென்ட்டும் இல்லை. இருபத்தி ஒம்பது செவ்வாய்க்கிழமை, முருகனுக்கு உகந்த நாள். செவ்வாய்க்கிழமை எப்பயுமே மு முருகனுக்கு உகந்த நாள். ஸோ நம்ம மேட்டுப்பாளையத்துலேருந்து பக்கத்தில் லொக்கேட்டாக இருக்க சிறுமுக பெத்திக்குட்டை ஓதிமலை முருகன் கோயிலுக்கு தாங்க இப்போ போகிறோம். ரொம்ப இருக்கிறதுலே தமிழ்நாட்டிலே உயரமான முருகன் கோயில்னால் அது ஓதிமலை தான். ஸோ இப்போ நம்ம அதுக்கு தான் போயிட்டுருக்கோம். செவ்வாய்க்கிழமை, அடுத்த நாள் சஷ்டி வேறு வருது. செம்ம க்ரௌடாக இருக்க போகுது. ஸோ அதனால் நாங்கள் சேஃப்டியாக இயர்லிங் மார்னிங்கே நாங்கள் கிளம்பிட்டோம். எங்கேயாவது வெளியே போகணுன்னு தோணுச்சுன்னா நான் தான் மோஸ்ட்லி எல்லாத்தையும் கம்பல் பண்ணி வெளியே கூட்டிகிட்டு போவேன். என்ன ஃபஸ்ட் டைமாக கம்பல் ப கம்பல் பண்ணி ஒரு வெளியே கூட்டிகிட்டு போன ஒரு பிளேஸ்னால் அது ஓதிமலை முருகன் கோயில். அதுக்கு நான் நேரத்தில் எந்திரிக்க மாட்டேன்னு சொல்லி ஒரு பையன் நாலு இருபதுக்கே என்னை எழுப்பி விட்டாங்க. எந்த என்னை எழுப்பிவிட்டு அவன் தூங்கிட்டான். சொல்லப்போனால் அதாங்க உண்மை. கேட்டால் சுடுதண்ணி வைக்கணும் அது வைக்கணும்னு கதை விட்றான். நீ இன்னும் ரெடி ஆகலையா? ஆ,
இப்போ நானா க பாத்ரூம் வேலைக்கு குளிச்சுட்டு வந்தேன்.
குளிச்சிட்டில?
குளிச்சுட்டேன். ட்ரெஸ் மாத்திரம் முடிஞ்சுச்சு.
அப்புறம் என்ன?
அஞ்சு மணிக்கு கூப்பிட சொன்னான் அவனை. ஏதோ ஓட்டே மழை அடிக்காது என் மொபைலு.
அஞ்சு அவன் கால் பண்ணா நீ மறுபடியும் தூங்கிட்ட.
என்னது?
அவன் கால் பண்ணக்கப்புறம் நீ மறுபடியும் தூங்கிட்டியா?
ஏ காலை பண்ணடா.
காலே பண்ணலையா?
நாலு ஐம்பதுக்கு.
ஓகே ரைட்ரா டே. போது மேலே போகிறக்குள்ள விடிஞ்சிருந்தா டே.
ரைட், கிளம்பலையேப்பா, பத்து நிமிஷம் கிளம்பலையே நான்.
சரி வா, ட்ரெஸ் மாத்திரம் முடிஞ்சுல.
ஒரு நிமிஷம் முடிஞ்சுச்சு. அவ்வளோதான்.
சரி வா வா. அண்ணா நீங்கள் என்னைய கூப்பிட்டு டார்ச்சர் பண்ணுவீங்க பார்த்தா நான் உங்களை கூப்பிட்டு டார்ச்சர் பண்ண வேண்டியதாக இருக்குது.
அவன் எழுப்பிட்டு அவன் தூங்கிடுவான்டா. கேளு.
சரி நான் கேட்குறேன். என்ன மக்கா இப்படி பண்ணுறாங்க?
அது சரி, எல்லாருமே நம்மள மாதிரியே இருப்பான்னு நினைக்கிறது மகா முட்டாள்தனம்.
ஃபஸ்ட் டைமாக என்னைய டார்ச்சர் பண்ணி கூப்பிட்ட ஒரு பிளேஸ்னால் இந்த கோயிலுக்கு போகிறது தான். நானே ரெடியாகி வந்துட்டேன். ஆனால் இவனும் ஒன்றும் ரெடி ஆகலை. சட் இன்னொருத்தர் இருக்கான், அவனுக்கு கால் பண்ணுவோம்.
எடுக்க மாட்டான் செட்டு, எடுக்க மாட்டான். இவனை நம்பி நம்ம கிளம்பி உக்காந்துக்கிறோம் பார்த்தியா, நம்ம தப்பு தான்.
ஏன் சார் அழுகுறீங்க? சார் சவுண்ட் வரலையே சார்.
எல்லாரும் என்னை ஏமாத்துறாங்க.
ஃபோன் பக்கத்துலேயே தான் வச்சுருப்பான், ஆனால் எடுக்க மாட்டான். என்ன மக்கா, அப்படியே விடியும் போது மா மலை ஏறி சன்ரைஸ் பார்க்கலன்னா எடுக்கவே மாட்டான். என்னடா இப்படி பண்ணுறாங்க? நான் அஞ்சு மணிக்கு வந்தேன், அரை மணி நேரம் ஆயிடுச்சு. ஸோ தூங்கிட்டானோ என்னை எழுப்பிவிட்டு. என்ன கூடிய ஆள் தாங்க இவன்,
நீங்கள் அழைக்கும் நபர் உங்கள் அழைப்பை ஏற்கவில்லை. தயவு செய்து பின்னர் முயற்சிக்கவும்.
எடுக்க மாட்றான். உன்னை அடுத்த டைம் கூப்பிட்டோம், நான் லேட் பண்ணுறேன். கால் பண்ணுறான். ஏய் எங்கடா ஃபோன் பண்ணாலும் எடுக்க மாட்ற?
ஏய், கிளம்பிட்டேன்டா வீட்டுல இருந்து. வாடா கூப்பிட்டு
ஏன்டா நீங்கள் தான் கூப்பிட்டீங்க கோயிலுக்கு போகலான்னு. இப்போ நான் ரெடியாக உட்காந்துக்கிறேன், நீ அவனுக்கு காலே பண்ணலையாம்மா?
கால்
கார்த்திக்கு
கால் பண்ணா உனக்கு போகவே மாட்டேங்குது, அதான் உன்னை கூப்பிட சொன்னேன்.
கால் பண்ணால் போக மாட்டேதா?
ம்.
அவன் என்னை யாருமே எழுப்பல, நான் இப்போ தான் குளிச்சுட்டு வந்திருக்கேன்.
சரி, அவனை கூப்பிட்டு வா.
ஏன்டா இப்படி பண்ணுறீங்க?
வாடா.
டேய் விடிஞ்சிருடா போகிறக்குள்ள.
ஏய், வாடா.
இத்தனை நேரம் என்ன பண்ணிட்டு இருந்த நீ?
சரி வாடா, வந்து கூட்டிட்டு குளிச்சுட்டு இருந்தேன்.
என்னை நாலு இருபதுக்கு எழுப்பி விட்டு.
எந்திரிக்க மாட்டேன்னு சொல்லி தான் கூப்பிட்டேன்.
நல்லா பண்ணுங்கடா நீங்கள்.
ஏய்,
நான் தான் வரேன்னு சொல்லிட்டேன்ல, அப்புறம் என்ன?
ஏதோ ஒரு பயம்தான், திடீர்னு வரலன்னா.
ஆ
சரி, அவனை கூப்பிட்டு வந்துடுறேன்.
ஆங்க மக்கா, டென்ஷன் அப்புறம் காலங்கத்தால ஏன்டா இப்படி பண்ணுறீங்க? முருகா உன்னை பார்க்க தாண்டா வந்துட்டு இருக்கோம்.
இப்போ நாங்கள் மூணு பேர் இயர்லிங் மார்னிங் ஒரே வண்டியில் ட்ரிபிள்ஸ் போயிட்டுருக்கோம். எங்கே போயிட்டுருக்கோம்னு தெரியுங்களா? கண்டிப்பாக உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். othimalai Murugan temple தாங்க நாங்கள் போயிட்டுருக்கோம். ஸோ வேர்ல்ட்லே tallest Murugan டெம்பிள்னால் அது இந்த othimalai Murugan temple தான். ஸோ உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். அங்கே தூரத்தில் ஒரு கூமாச்சியாக ஒரு மலை தெரியுது இல்லைங்க, அதுதான் othimalai Murugan temple. நான் உங்களுக்கு ஜூம் பண்ணியே காமிக்கிறேன் பாருங்கள். அங்கே பாருங்கள் எவ்வளோ கூமாச்சியாக இருக்குது பாருங்கள். ஏன்னா வேர்ல்ட் tallest Murugan டெம்பிள்னால் இது ஓதிமலை தான். ஸோ சன்ரைஸ் ஆகும்போது நீங்கள் மலையேற ஸ்டார்ட் பண்ணிட்டீங்கன்னா சன்ரைஸ் பார்க்க அவ்வளோ அற்புதமாக இருக்கும். அதனால தான் நாங்கள் இயர்லிங் மார்னிங் நாங்கள் கிளம்புனோம். ஆனால் இவனுங்க ரெண்டு பேரும் கொஞ்சம் லேட் பண்ணிட்டாங்க. அது நீங்கள் வீடியோ ஸ்டார்டிங்லேயே பார்த்துருப்பீங்க. ஆனால் இருந்தாலும் பரவாயில்லைங்க, சன்ரைஸ் ஆகலை, இப்போ தான் ஸ்டார்ட் ஆகிட்டு இருக்குது கொஞ்சம் கொஞ்சம். நாங்கள் அதுக்குள்ளே அடிவாரத்துக்கு போயிடுவோம். ஸோ போகிற வழியில் ஒரு முருகர் பாடலோட ஒரு வைப் பண்ணிட்டே போகலாமா? ஓகே,
திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தாய் முருகா, திருத்தணி மலை மீது எதிரொலிக்கும். அதுக்கப்புறம் முருகா உன்னை பார்க்கத்தான் வந்து கொண்டிருக்கிறோம்.
அப்படியே சுற்றி பாருங்க மக்கா, இன்னும் சன்ரைஸ் ஆகலை. ஏன்னா வானம் இப்போ தான் செக்க சிவந்தமாக அப்படியே உதிக்க ஆரம்பிக்குது. ஸோ ட்ராவல் பண்ணும்போதே அவ்வளோ அழகாக இருக்குது. இன்னும் நாங்கள் மலையேற ஸ்டார்ட் பண்ணும்போது கண்டிப்பாக சன்ரைஸ் ஆயிரும். கரெக்டான டைமில் தான் நாங்கள் ரீச் ஆகிருக்கோம்.
ஓதிமலைக்கு நம்ம என்ட்ரன்ஸ் ஆகிட்டோம். இன்னும் கொஞ்ச நேரத்தில் நம்ம ஓதிமலை போயிடுவோம்.
மக்கா இப்போ கரெக்டாக டைம்னு பார்த்தீங்கன்னா ஆறு மணி தாங்க. ஆறு மணிக்கே பாருங்கள் எவ்வளோ க்ரௌடாக இருக்குன்னு. ஸோ நாங்கள் நினச்ச மாதிரி செம க்ரௌடாக இருக்க போது வண்டிலாம் பாருங்கள் எவ்வளோ பார்க் பண்ணியிருக்காங்கன்னு. ஸோ நாங்கள் முருகன் டெம்பிள் விசிட் பண்ணிவிட்டு நாங்கள் நெக்ஸ்ட்டு ஒர்க் வேறு போகணும். ஸோ நாங்கள் நேரத்தில் வந்தது ரொம்ப நல்லதாக போச்சுங்க. லேட்டாக வந்திருந்தால் கொஞ்சம் கஷ்டம்தான்.
ஏன்னா இப்போ முருகன் கோயிலுக்கு ஸ்பெஷலான ஒரு நாள். ஏன்னா செவ்வாய்க்கிழமை.
மக்கா இங்கே ஒரு சின்ன ப்ராப்ளம் ஒன்று இருக்குங்க. ஏன்னா இங்கே பாருங்கள், இங்கே மங்கீஸ் நிறையா இருக்குது. ஸோ நீங்கள் வண்டி பார்க் பண்ணிட்டு போகும்போது வண்டியில் எதுவுமே வைக்காதீங்க, எதுவுமே எதுவுமே வைக்காதீங்க. ஏன்னா இங்கே எல்லாம் அங்கே பாருங்க, வண்டியை கவர் திறந்து இருக்கிறது எல்லாத்தையும் கடிச்சு கொதறி ம் தரமட்டமாக்குறாங்க.
ஐயோ, இது என்னது? என்னடா அது தம்பி? அது திங்கிற பொருள் இல்லப்பா, செயின் லூப்டா. டேய்,
என்ன கடுசா இருக்கு. ஆஸ்பத்திரி ரொட்டி எல்லாம் இப்படித்தான் இருக்கும் போல் இருக்கு.
இது எது?
மக்கா, நீங்கள் மலையேற ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடியே உங்களுக்கு தேவைப்படுற ஒரு பொருள் இந்த வாட்டர் பாட்டிலுங்க. ஸோ முன்னாடியே கடல்லாம் நிறையா இருக்கும், அங்கே ஒரு வாட்டர் பாட்டில் வாங்கிக்கோங்க. அதே மாதிரி காலி வாட்டர் பாட்டிலை அந்த மலைப்பகுதியில் வீசாமல் இடையில இடையில அங்கங்கே டஸ்ட்பின் வச்சுருப்பாங்க. ஸோ அங்கே போடுங்க. உங்கள் கண்ணில் பட்டாலும் அதை எடுத்து டஸ்ட்பினில் போடுங்க, தப்பே இல்லை மக்கா. ஏன்னா இது நம்ம இடம், நம்ம தான் சுத்தமாக வச்சுக்கணும். இதெல்லாம் நம்ம கடமை மக்கா.
என்ன முருகன் கோயில்ல கணபதி பாட்டு?
அண்ணன் தானே.
அண்ணன் தம்பி தானே. விநாயகா விநாயகா.
ஸோ எந்த கோயில் இருந்தாலும் நம்ம விநாயகர் அங்கே இருப்பார். ஸோ அது இல்லாமல் அவர் தம்பி கோயில் வேறு, கண்டிப்பாக விநாயகர் இல்லாமல் எப்படி? ஸோ நம்ம விநாயகர் பாட்டோட வரவேற்றது இந்த ஓதிமலை. நம்ம மலையேற ஸ்டார்ட் பண்ணியாச்சு.
எடுத்து வச்சிட்டோம், ஸ்டார்ட் பண்ணிட்டோம் அக்கா. ஆயிரத்தி எட்நூத்தி பதினஞ்சு படிக்கட்டு.
கார்த்திகே கார்த்திகே இந்த பாதி மலை வரைக்கும் தான் நம்ம கூட இருப்பான்.
கணபதியே வருவா. ஏன் கார்த்தி ஒன்னா போலாங்க தீ.
ஒன்னா போலாம்.
ஏ போ, கூட்டமா இருக்கும். ஆ போய் இடம் பிடிச்சி வைக்கணும்.
மேல ஒரு மணி நேரம் நிக்கணும் லைன்ல.
ஒரு மணி நேரம் நிக்கணுமா? என்னடா சொல்றீங்க?
நீ வாடி.
நான் இந்த ஓதிமலை முருகன் டெம்பிள் வரக்கு இதாங்க ஃபஸ்ட் டைம். இவங்க ரெண்டு பேரும் ஆல்ரெடி வந்திருக்காங்க, ரொம்ப எக்ஸ்பீரியன்ஸான ஆளுங்க. நான் இதாங்க ஃபஸ்ட் டைம். நாங்கள் ஒரு ஐம்பது படிக்கட்டு தாங்க ஏறி இருப்போம். ஸோ அதுக்குள்ளேயே காலில் கொஞ்சம் டைட் பிடிக்க ஆரம்பிச்சிருச்சு. இங்கடா இன்னொரு காலை காணோம்.
எங்க சாமின்ட்ட இங்க பேசுறா கொஞ்சம் கொஞ்சமா மாறுது.
இது பெருசு இல்ல, பாதி மேல இருக்கு. இதுவும் நார்மலா இருக்கும்.
சன்ரைஸ் ஆகுது
நீயே பிடிச்சி நான் வரதுக்குள்ள நீ போய்.
அங்க ஒரு சன்ரைஸ்.
திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தாய் முருகா, திருத்தணி மலை மீது எதிரொலிக்கும்.
திருத்தணி மலை மீது எதிரொலிக்கும்
ஸோ முருகன் பாட்டு, ஹில் ஸ்டேஷன் ஆப்போசிட்டில் சன்ரைஸ்.
கந்தனை உன்னை மறவே.
இதே மாதிரி ஆயிரத்தி எட்நூற்றி பதினஞ்சு படிக்கட்டு நீங்கள் ஏறி போனதுக்கப்புறம் தான் நீங்கள் நினைக்கிற ஐந்து முகம் கொண்ட முருகரை பார்க்க முடியும். ஸோ அது மட்டும் இல்லாமல் இங்கே சன்ரைஸ் ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்குங்க.
ஏழு பையனா பதினாலு பேர் இருக்குமா?
நீங்கள் அதிகாலை பொழுதில் இந்த படிக்கட்டு நீங்கள் ஏற ஏற உங்களுக்கு பின்னாடி இந்த சன்ரைஸ் ஆகிக்கிட்டே இருக்கும். அங்கே பாருங்கள், எவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்குது பாருங்கள்.
What beauty.
இதை பார்க்கும்போது நம்ம சின்ன வயசில் புக்கிலலாம் சன்ரைஸ் பிக்சர் ஒன்று கொடுத்துருப்பாங்க. ஸோ அதே மாதிரி இருக்குது பாருங்கள். கண்டிப்பாக அந்த அங்கே தெரிகிற மலைக்கு போனால் க்ளவுட் பெட்ஸ்லாம் பார்க்கலாம். ஸோ அது என்ன மலைன்னு தெரில, நம்ம எதாவது டைம் கிடச்சா விசிட் பண்ணி பார்க்கலாம் ஒரு டைம். இந்த ரெண்டு பேரில் ஒருத்தர் வந்து கையில் ஒரு பை ஒன்று கொண்டு போகிறார் இல்லைங்க. அதில் என்னென்னு கேட்டிங்கன்னா ஜல்லிலாம் இருக்குங்க. ஸோ மலை அடிவாரத்தில் இந்த மாதிரி நிறைய பையில் ஜல்லிலாம் போட்டு வச்சுருப்பாங்க. ஸோ உங்களால் எவ்வளோ முடியுதோ அவ்வளோ எடுத்து மலை உச்சியில் கொண்டு போய் கொடுக்கணுங்க. ஸோ இது ஒரு வேண்டுதல் மாதிரி மக்கள் பண்ணிகிட்ருக்காங்க.
நான் ஏதோ அஞ்சு மணிக்கு எழுந்திரிச்சு கிளம்பும்போது ஓ நம்ம தான் இருப்போம் போய் எக்ஸ் சாமி கும்பிட்டு வந்துடலான்னு பார்த்தேன். ஆனால் நாலே முக்காலுக்கே இங்கே வந்துடுவாங்களாட்டு இருக்கு.
ஸோ கொஞ்ச தூரம் ஏறினக்கப்புறம் இந்த கோயில்கிட்ட பக்தர்கள் நலன் கருதி மோர் ஊற்றுவாங்க. ஸோ ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். யாரும் மிஸ் பண்ணிடாமல் உங்கள் எனர்ஜிக்காக வாங்கி குடிச்சிட்டு போங்க. அதுவும் நீங்கள் அதிகாலை பொழுதில் இந்த படிக்கட்டெலாம் ஏறி வேர்த்து ஊற்றி வரும்போதும் அதுக்கும் இந்த மோர் குடிக்கிறதுக்கும் அவ்வளோ இதமாக இருக்கும். ஸோ மக்கா நீங்கள் விசிட் பண்ணிங்கன்னா மறக்காமல் இங்கே இருக்க மோரை சாப்பிட்டு இன்னும் எனர்ஜியாக அடுத்த ஸ்டெப்பு எடுத்து வைங்க. ஸோ நீங்கள் எவ்வளோ டைம் வேணாலும் அவங்க மோர் கொடுப்பாங்க. ஸோ மோர் ரொம்ப நல்லாயிருக்கு. நான் இன்னொரு ரவுண்டு போகிறேன். மக்கா இவருக்கு அப்படியே பாய் சொல்லிடுங்க. ஏன்னா இதுக்கப்புறம் மலை அப்படியே உ செங்குத்தாக இருக்கும். ஸோ நாங்கள் ரெண்டு பேரும் ரொம்ப பொறுமையாக தான் மலை ஏற போகிறோம். ஸோ இவர் மட்டும் அப்படியே வேகமாக போய் மலை உச்சியில் சாமி கும்பிட்றதுக்கு லைனில் நிற்க போகிறாரு. ஏன்னா மேலே செம க்ரௌடாக இருக்கும். கொஞ்சம் முன்னாடி போனால் தான் நம்ம கரெக்டான டைமுக்கு சாமி கும்பிட்டு கீழே இறங்க முடியும். ஸோ நான் பேசிகிட்டே கொஞ்சம் வேகமாக வந்துட்டேனாட்டிருக்கு. நான் வேகமாக வந்தேன்னா அவன் ஸ்லோவாக வந்தானான்னு தெரில. கூட வந்தவன் ஆளை காணோங்க. எங்கே போனான்னு தெரில. இதை வந்துட்டாங்க. ஆள் பார்த்தா ரொம்ப நொந்து போய் கிடக்குறாப்புல. புஷு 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 புஷுன்னு மூச்சை வாங்குறாங்க. என்னடா என்னாச்சு, வா போவோம், போனாதான்டா சாமி கும்பிட்டு கரெக்டான டைம் வேலைக்கு போகணும்டா, டேய் வாடா டேய், ஏன் அப்படி பண்ணுற? நமக்கு முன்னாடி மலை ஏற ஸ்டார்ட் பண்ணவங்களாம் முன்னாடி போயிட்டுருக்காங்கடா, டேய் ஏன்டா இப்படி பண்ணுற, வாடா போவோம்டா. இங்கே பாருங்கள் இன்னொரு அதிசயம். இந்த அதிகாலையில் பளிச்சென்று உதிச்சிருக்க சன்ரைஸும் அமாவாசையும் ஒரே ஃப்ரேமில். என் ஃப்ரெண்டு தான் அமாவாசை.
நாற்பத்தாறுக்கு வந்தேன் நான். அப்போ நாற்பது நிமிஷம் ஆச்சா?
கீழே.
ஆமாம், முப்பது நிமிஷம். பதினாறு. நான் வீடியோ ஸ்டார்டிங்லேயே சொல்லியிருந்தேங்க, நான் நினச்சது மாதிரியே க்ரௌடாக இருக்குது. சாரி, நான் நினச்சதை விடவே க்ரௌடாக இருக்குது. ஸோ நீங்கள் இப்போ பார்க்குறது பவானி சாகர் டேமோட பேக் சைடு வாட்டருங்க. ஸோ வியூலாம் தாறுமாறாக இருக்குது. ஜூம் பண்ணி பார்க்கும்போது அப்படியே அந்த கொழுகுமலையில் பார்க்குற மாதிரி இருக்குங்க. இந்த மலைப்பகுதியில் குரங்குகள் நிறையா இருக்குங்க. நீங்கள் யாராவது சாமி கும்பிட வந்தால் சாமி கும்பிட்டு அவங்கள தொந்தரவு பண்ணாமல் வாங்க. ஏன்னா அவங்க இருக்க இடத்துல தான் நம்ம போயிருக்கோம், நம்ம இருக்க இடத்துல அவங்க வரல. இந்த வீடியோ முக்கியமாக குழந்தைங்க கிட்ட போய் சேர வேண்டிய விஷயம். ஏன்னா இது வளரும் போதே விதைக்கணும்னு நினைக்கிறேன். இப்போ எல்லாமே பிஸ்னஸாக மாறிட்டு வருதுல்ல, அதில் ஸ்கூலும் ஒன்று, கோயிலும் ஒன்று. இங்கே நோட் பண்ண ஒரு விஷயம், நம்மள நிறைய பேர் கோயிலுக்கு போனால் அங்கே காணிக்கை செலுத்துறது உண்டு. ஏன்னா யோசிக்காமல் பூசாரி தட்டில் ஐநூறுரூவா ஆயிரரூவா நோட்டை போடுறதும், ஸோ அதுக்கப்புறம் உண்டியலில் காசு போடுறதும், அங்கே கோயிலுக்கு டொனேட் பண்ணுறதும், ஸோ இதெல்லாம் நீங்கள் பெருந்தன்மைன்னு நினச்சிட்டு பண்ணுறது சுத்த வேஸ்ட்டுங்க. ஒரு யூஸ் இல்லை, ஒரு பயனும் இல்லை சொல்லப்போனால். அதுலேயும் நம்மள ஒரு சில பேர் கோயிலுக்கு போவாங்க, கோயில் அங்கே இருக்க கடவுளுக்கே நகை செஞ்சு போடுறதும், கடவுள் பேர்லேயே தர்ச்சனை பண்ணுறதும், கடவுளுக்கு நீங்கள் ஒரு பவுன் செஞ்சு போடுறதுனால பத்து பவுன் பெருக போகுதா? ஸோ இந்த மாதிரி பெருந்தன்மையெல்லாம் நீங்கள் போய் கோயிலில் காட்டாமல், இங்குள்ள நிறைய பேர் இருக்காங்க, ஒருவேளை சாப்பாடுக்கே வழி இல்லாமல் நிறைய பேர் இங்கே தவிச்சிட்டு இருக்காங்க. ஸோ அவங்களுக்கு உங்களால் முடிஞ்ச சாப்பாடு வாங்கி கொடுங்க. ஸோ நல்ல துணிமணி வாங்கி கொடுங்க. ஸோ அவங்க உங்களுக்கு மனசார வாழ்த்துவாங்க. அந்த வாழ்த்தே போதுங்க உங்கள் லைஃப் லாங்கு நீங்கள் சந்தோஷமாக வாழ்கிறதுக்கு. ஏன்னா அது மனுஷனால் உருவாக்கப்பட்ட சிலை, மனுஷனால் அலங்கரிக்கப்பட்ட ஒரு சிலை. உங்கள் பெருந்தன்மையை கோயிலில் போய் காட்டாமல் மனுஷங்கிட்டேயே காமிங்க. ஏன்னா நம்ம நம்ம இனங்க, நம்ம கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கும்போது அவங்க கஷ்டப்பட்டு இருக்காங்க. ஸோ அவங்களுக்கு உங்களால் முடிஞ்ச ஹெல்ப்பை பண்ணுங்க. இது எல்லாமே தான் உங்களுக்கு புண்ணியம் தேடி தரும். தவிர நீங்கள் கோயிலில் போய் பெருந்தன்மையாக கோயில் சிலைக்கு நகை செஞ்சு போடுறதுனாலையும், கடவுள் பேரில் அர்ச்சனை பண்ணுறனாலையும், உண்டியலில் காசு போடுறதுனாலையும், கோயிலுக்கு டொனேட் பண்ணுறனாலையும் உங்களுக்கு ஒன்றுமே நடக்க போகிறது கிடையாது. ஒரு சின்ன சர்டிஃபிகேஷன் மட்டும்தான் மிஞ்சும். எனக்கு தெரிஞ்சு அவ்வளோதான் மக்கா. ஆனால் நீங்கள் ஒரு முடியாதவங்களுக்கு ஹெல்ப் பண்ணீங்கன்னா அவனும் லைஃப் லாங் மறக்க மாட்டான். ஸோ உங்களுக்கு ஒரு மனசு நிம்மதியாக இருக்கும். ஸோ இது எல்லாம் தான் மக்கா, இதுதான் லைஃப்பில் ஹியூமானிட்டி, மனித நேயம். நீங்கள் கஷ்டப்பட்டு சம்பாதிச்ச பணம் ஒரு நல்ல வழியில் போய் சேர்ந்தா பரவாயில்ல. சோசியல் மீடியாவில் பார்த்துருப்போம், அங்கே அமௌண்ட்டெல்லாம் கலெக்ட் பண்ணி கோயில் நிர்வாகம் எடுத்துகிட்டு போயிடுவாங்க. ஸோ இந்த கோயிலெல்லாம் ஒரு பிஸ்னஸாக மாறிட்டுருக்கு. நான் எல்லா கோயிலும் சொல்ல வரல, சில கோயில் சில பேர். முடிஞ்ச அளவுக்கு முடியாதவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுங்க. உங்களுக்கு ஒரு விஷயம் நடக்கணும் அப்படின்னு தோணுச்சுன்னா சாமிக்கிட்ட போய் மனசார வேண்டுங்க, தப்பு இல்லை. ஏன்னா அது ஒரு நம்பிக்கை தரும். அதுக்கு மேற்கொண்டு ஒரு கடுமையான வேண்டுதல், காணிக்கை செலுத்துறது, காசு வச்சாதான் அங்கே வேலையாகும்னா அது என்ன கவர்மெண்ட் ஆஃபீஸா? சில கவர்மெண்ட் ஆஃபீஸா? சாரி, சில கவர்மெண்ட் ஆஃபீஸா? அது கோயில். ஸோ மனசார வேண்டுங்க, ஒரு நம்பிக்கை தரும். அந்த நம்பிக்கையோட நீங்கள் நினச்ச செயலை செயல்படுங்க. கடுமையான வேண்டுதல் பண்ணுறனாலையும் உங்களுக்கு மட்டும் தனியாக கடவுள் எதுவும் எக்ஸ்ட்ரா செஞ்சிட போகிறதில்ல. கடவுள் எல்லாருக்கும் என்ன தரணுமோ அதை கண்டிப்பாக தருவார். அதுக்காக நான் உங்களுக்கு கோயிலுக்கெலாம் போக வேண்டாம்னு சொல்ல. ஏன்னா இங்கே கோயில் இல்லைன்னா இங்கே பாதி மனுஷங்க மிருகத்தனமாக தான் இருப்பாங்க. ஏன்னா மிருகத்திலேருந்து தான் நம்ம மனுஷன் உருவானோம். ஸோ அந்த மிருகத்தனமான மைண்டை ஒரு கண்ட்ரோலை கொண்டு வரணும் தான் முன்னோர்கள்லாம் சேர்ந்து உருவாக்க படைக்கப்பட்டது தான் இந்த கோயில் எல்லாமே.
ஆயிடுச்சு.
முருகா கால் லைட்டாக சப்போர்ட் இல்லாமல் நின்னா கிடு கிடு கிடு.
ஸோ நாம் ஏறும் போது ஸ்பீடாக ஏறிட்டேங்க. ஸோ இறங்கும் போது எனக்கு கொஞ்சம் டஃப்பாக தான் இருந்துச்சு.
இந்த உச்சியில் இருக்க கோயிலுக்கு போய் ஸ்டெப் ஏறி சாமி கும்பிட்டு வந்திருக்கோம்.
ஆ நான் வந்து நான் கூப்பிட்றேங்க. நான்.
ஸோ இதான் othimalai Murugan கோயில்.
கோயிலில் இப்படி ஒரு நடக்கும்போது உங்ககிட்ட ஷேர் பண்ணணும்னு தோணுச்சு. ஸோ மக்கா, இதெல்லாம் உங்களுக்கு பிடிச்சா ஃபாலோ பண்ணுங்கள், இல்லைன்னா ஃப்ரீயாக விடுங்க மக்கா. ஏன்னா எனக்கு மனசுக்குள்ளே உறுத்திக்கிட்டே இருந்துச்சு, உங்ககிட்ட ஷேர் பண்ணணும்னு நினச்சேன், ஷேர் பண்ணிட்டேன். இப்போ என் மனசு நிம்மதியாக இருக்குங்க. ஸோ மக்கா, நெக்ஸ்ட் வீடியோவில் கண்டிப்பாக மீட் பண்ணுறேன். Love you all. Bye.